அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம விளக்கை ஏற்றுவதற்கு எந்த நேரம் உகந்த நேரம், எத்தனை முக விளக்கை நம்ம ஏற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, விளக்கை நம்ம எந்த திசையில் ஏற்ற வேணும், விளக்கை ஏற்றும் போது எத்தனை விளக்குகளை ஏற்றினா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க வேணும்னா விரும்பினாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. தெய்வத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுன்னு எல்லோருக்குமே ஒரு தெரிந்த விஷயந்தாங்க. இருந்தாலும் விளக்கேற்றும் முறைகளில் பலருக்கும் பல விதமான சந்தேகங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. நம்ம எந்த நாளில் விளக்கேற்ற வேணும், எந்த நேரத்தில் நம்ம தொடங்க வேணும், எந்த நேரத்தில் நம்ம முடிக்க வேணும், என்ன திரியை நம்ம விளக்கேற்றும் போது பயன்படுத்த வேணும், என்ன திசையில் விளக்கேற்ற வேணும், என்ன எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குன்னு நிறைய சந்தேகங்கள் இன்றளவும் இருந்து கொண்டு தாங்க இருக்குது. நம்ம விளக்கேற்றும் போது எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் அனைத்து தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை 4 மணி முதல் தொடங்கி 5:30 மணி வரையிலான நேரமே பிரம்ம முகூர்த்த நேரமாக சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியாவிட்டாலும் குறைஞ்சபட்சம் 6 மணிக்கு முன்பாகதாக விளக்கேற்றி வழிபட வேணுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலுமே வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகாகவும் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம அதிகாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்குங்க. ஒரு முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றோம்னா நல்ல பலன்களை மத்தியமாக தரணும்னு சொல்லலாங்க. அதே போல் இரண்டு முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா குடும்ப ஒற்றுமை மேலோங்கணும் சொல்லலாங்க. மூன்று முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா புத்திரர்கள் தொடர்பான மகிழ்ச்சிகள் வந்து சேரணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திரர்களுடைய கல்வி நிலையானது சிறந்து விளங்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நான்கு முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா அஷ்டலட்சுமிகள் அருளோடு சர்வ நலன்களும் நம்மை தேடி வரணும்னு சொல்லலாங்க.
5 முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா வீட்டில் செல்வம் எப்போதுமே செழித்து கொண்டே இருக்குங்க. சகல ஐஸ்வர்யங்களும் நிலைத்திருக்குன்னு சொல்லலாங்க. நமக்கு செல்வ வளங்கள் சேர வேணும்னா 5 முகத்தில் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றினால், குத்து விளக்கு ஏற்றினால் போதுமாங்கிற சந்தேகம் பலருக்குமே இருந்து வருதுங்க. குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாதுங்க, 2 விளக்காகத்தாங்க ஏற்ற வேணும். அதுதாங்க சரியான முறையும் கூட. ஆனால் அது 10 தீபங்கள் என கணக்கிடப்படுதுங்க. அப்படி ஏற்றுவதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. காமாட்சி விளக்கு அல்லது அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்துக்குரிய விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை விட 2 விளக்காக ஏற்றுவதே சரியான முறையும் கூட. இப்படி ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு என்று ஏற்றலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. 2 அல்லது 2க்கு மேற்பட்ட தீபங்கள் என்பதே விசேஷ பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது கிழக்கு திசையில் பார்த்து விளக்கு ஏற்றோம்னா அனைத்து துன்பங்களுமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் மேற்கு திசையில் பார்த்து நம்ம தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா கடன் பிரச்சனைகள், தோஷங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. வடக்கு திசையில் பார்த்து நம்ம தீபம் ஏற்றணும்னா செல்வம் பெருகணும்னு சொல்லலாங்க. நாணம், அறிவு ஆகியவற்றில் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் தெற்கு திசையை நோக்கி எப்பொழுதுமே நம்ம தீபம் ஏற்றக்கூடாதுங்க. நம்ம தீப வழிபாடு செய்வதற்கு பஞ்சு திரியில போட்டு நாங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா சகல நன்மைகளும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குங்க, மங்களம் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வெள்ளை துணி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா எல்லா விதமான நற்பலன்களும் வந்து சேரணும்னு சொல்லலாங்க. தர்ம பலன்களையும் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் மஞ்சள் துணியில் திரி போட்டு தீப வழிபாடு செஞ்சிங்கன்னா அம்பாளுடைய கருணையோடு மட்டும் இல்லாமல் மன தைரியமும் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் சிவப்பு துணி போட்டு திரி போட்டு வழிபாடு செஞ்சிங்கன்னா நாள்பட்ட அல்லது தடைப்பட்ட திருமண தடைகள் அனைத்துமே விலகி திருமணம் விரைவில் கைகூடணும்னு சொல்லலாங்க. செவ்வாய் தோஷம் நீங்கி விடணும் சொல்லலாங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. சிவப்பு துணி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா புத்திர பாக்கியத்தை உண்டாக்கணும்னு சொல்லலாங்க. தெய்வ குற்றத்தை நீக்கி விடணும்னு சொல்லலாங்க. முன்னோர்களுடைய சாபம் நீங்கி தீய சக்திகள் நம்மை நெருங்காமல் இருக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் தாமரை தண்டு போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா செல்வ பலத்தை பெருக்குவது மட்டும் இல்லாமல் முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகி நன்மைகள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. மண் விளக்கு இல்லைன்னா அகல் விளக்குல தீபம் போட்டீங்கன்னா சகல விதமான நன்மைகளை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வெண்கல விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா தோஷத்தை அனைத்துமே போக்கி விடுமாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
செம்பு விளக்கு போட்டு தீபமேற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா மனதில் அமைதியும் வீட்டில் அமைதியும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் பித்தளை விளக்கில் தீபமேற்றி வழிபாடு செஞ்சிங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குங்க. வெள்ளி விளக்கு தீப வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டிலையும் மனதிலையும் அமைதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. தங்க விளக்கு போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பஞ்சலோக விளக்கு வழிபாடு செய்வதன் மூலமாக தேசவசியத்தை உண்டாக்குன்னு சொல்லலாங்க. இரும்பு விளக்கு தீப வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்துமே நம்மை காக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் பஞ்சுக்கூட்டு எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் போன்றவற்றை விளக்கேற்றி பயன்படுத்தலாங்க. கடலை எண்ணெயை எப்பொழுதுமே நம்ம விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாதுங்க. நெய் போட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. நினைத்தது நிறைவேறணும்னு சொல்லலாங்க. நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. விளக்கெண்ணெய் தீப வழிபாடு வந்தீங்கன்னா புகழை உண்டாக்கணும்னு சொல்லலாம். எங்க தேங்காய் எண்ணெய் வழிபாடு செஞ்சீங்கன்னா வசியத்தை பெற்றுத்தரணும்னு சொல்லலாங்க. அதே போல் இழுப்ப எண்ணெய் போட்டு தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சகல காரிய சித்திகள் கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. வேப்ப எண்ணெய் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையிலான ஒற்றுமை மேலோங்குன்னு சொல்லலாங்க. பஞ்சு கூட்டு எண்ணெய் அனைத்து தெய்வங்களுடைய அருளை பெற்றுக் கொடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குல தெய்வத்தோட அருளையும் பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஒரு விளக்குக்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்குக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே போல் ஒரு விளக்குக்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்குக்கோ அல்லது பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்து விட்டு மீண்டும் அந்த எண்ணெயை பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே போல் ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி 2 நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊற்றி விட வேணுங்க. அந்த விளக்கை சுத்தம் செஞ்ச பின்னாடி புதிதாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தாங்க மீண்டும் விளக்கை ஏற்ற வேணும். அதே போல் வெள்ளிக்கிழமை நாள், செவ்வாய்க்கிழமை நாளை தவிர மற்ற எல்லா நாட்களிலுமே விளக்கை சுத்தம் செய்யலாங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றின விளக்கு விட்டு அடுத்த நாள் திரியோட நுனியில் கருகி இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் நீக்கி விட்டு மீண்டும் அதே திரியை பயன்படுத்தி விளக்கேற்றலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் புதிய திரியை மாற்ற வேண்டிய அவசியமும் இல்லைங்க. திரியை வெறும் கைகளால் தீண்டக்கூடாதுங்க. அதாவது தீக்குச்சி, பூவின் காம்பு ஆகியவற்றை பயன்படுத்தி தாங்க நம்ம திரியை எப்போதுமே தூண்டிவிட வேணும். போல் தூண்டு திரியை பயன்படுத்தி கூட திரியை பின்னோக்கி இழுத்து விளக்கை அணைக்கலாங்க. அல்லது பூவை பயன்படுத்தி கூட தீபச்சுடரை அழுத்தி மலையேற்றலாங்க. 1 ரூபாய் நாணயம் வைத்து கூட தீபச்சுடரை அழுத்தி மலையேற்றலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க.
கையால் ஊதியோ அல்லது கையால் வைத்த விசிறியோ விளக்க குளிர வைக்க கூடாதுங்க. அது தவறான செயலாகுங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது பெண்கள் தான் தீபம் ஏற்ற வேணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. ஆண் பெண் யார் வேணாலும் குழந்தைகள் கூட தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டினுடைய நிலைவாசல்ல முதல்ல தீபம் ஏற்றிய பிறகு தாங்க வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் வீட்டு பூஜை அறையில் உள்ள ஏற்றிய தீபத்தை வெளியில் கொண்டு வந்து ஏற்றக்கூடாதுங்க. அது ஒரு தவறான செயல்பாடாகுங்க. வெளியில் தீபம் ஏற்றிய பிறகு தாங்க வீட்டுக்குள்ளார போய் தீபம் ஏற்ற வேணும். அதுவே சரியான முறையாகுங்க. இந்த தீபத்தை குறைந்தபட்சம் 30 நிமிடமாவது எரிய விட வேணுங்க. அதற்கு மேலே விளக்கு எரிய வைப்பது அவர்களுடைய வசதியை பொறுத்து இருக்குதுங்க. தீப வழிபாடு செய்வதற்கு வெள்ளிக்கிழமை நாள், செவ்வாய்க்கிழமை நாள் மிக உகந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அந்த நாளில் நீங்கள் தீப வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மற்ற நாட்களையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அறையில் என்ன தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.